ஆண்டவரும் உலக மீட்பருமா இருக்கக்கூடிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்தமுள்ள நாமத்தை நிறைவாக ஸ்தோத்தரிக்கின்றேன். கர்த்தர் கொடுத்த அற்புதமான இந்த புதிய மாதத்தை நான் காணும்படியாகவும், புதிய மாதத்தினுடைய முதல் பரிசுத்த நாளிலும் இறைவனுடைய சமூகத்திலே கூடி வந்து காலை பொழுது சிறப்பு உபவாச ஜெப கூட்டத்திலும் இந்த மாலை பொழுதிலையும் இறை சமூகத்திலே கூடி வந்து நிறைவோடு ஆராதிக்க ஆண்டவரும் கிருபை தந்திருக்கிற வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு கூட கிறிஸ்து இயேசு நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துறையும் நிறைவாக வரவேற்று மாலை வணக்கத்தை நிறைவாக தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கிருபை செய்தால் முடிந்தால் பக்கத்தில் இருக்கிற இடத்துல உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். அங்கள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ரிலாக்ஸ் ஆயிருப்பீங்க இல்லையா? அல்லேலூயா. பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் நம்ம நிறைவாக நடத்த ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. ஏற்கனவே உங்களிடத்தில் அறிவிப்புகள் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக தாலந்துகள் தினத்தை குறித்து ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே மூன்று நிமிடம் தான் அதுக்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்று நிமிடத்தில் உங்களுடைய தாலந்துகள் தினத்தை நீங்கள் பிள்ளைகளுக்கு தனித்தனியாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா கடந்த ஆண்டிலே ஒரு வீடியோ நீங்கள் கிளிப்பி போடுன்னு சொன்னால் ஐந்து நிமிடம் ஆறு நிமிடம் வீடியோ கிளிப்பி போ கொண்டு வந்தீங்க. நான் மூணு நிமிடத்தில் கட் பண்ணியிருந்தோம். அதனால் அது தப்பாக நினைக்கக்கூடாது. எந்த ப்ரோக்ராம் நீங்கள் நீங்கள் பிள்ளைகளுக்கு பயிற்சி வைக்கீங்களோ, சாங்காக இருக்கலாம் இல்லை மியூசிக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மூன்று நிமிடத்தில் நீங்கள் முடிக்கப்பட வேண்டும். அதை நீங்கள் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து நீங்கள் கொண்டு வந்தால் இன்னும் சிறப்பாக அமையும் என்பதை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு சரியாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த ரெஜிஸ்டருடைய அடிப்படையில் அந்த நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். நீங்கள் சிறப்பாக கலந்து கொள்ள அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் செல்வோம். இன்றைய தினத்திலே பரிசுத்த பந்தியிலே சேரும்படியாக ஆயத்தப்படுகிற நம்முடைய வாழ்க்கையிலே திருவிருந்து ஒரு தியாகத்தின் விருந்து என்று சொல்லக்கூடிய அனுபவத்தில், ஃபீஸ்ட் ஆஃப் சாக்ரிஃபைஸ் என்று சொல்லக்கூடிய அனுபவத்திலும் கர்த்தருடைய வார்த்தைகளை சுருக்கமாக நாம் தியானிப்போம். மார்க்கு நற்செய்தி பதினான்காம் அதிகாரம், மார்க்கு நற்செய்தி பதினான்காம் அதிகாரத்தினுடைய இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனத்தை ஒருவர் சத்தமாக படிங்க.
அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார்.
போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார்.
பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை அவர்களுக்கு கொடுத்தார்.
பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை அவர்களுக்கு கொடுத்தார்.
அவர்கள் எல்லாரும் அதிலே பண்ணினார்கள்.
அவர்கள் எல்லாரும் அதிலே பானம் பண்ணினார்கள் என்று சொல்லி இறைவனுடைய வார்த்தைகளை ஆண்டவருடைய பந்தியை குறித்து மிகவும் தெளிவாக இந்த மார்க் நற்செய்தியில நாம் கற்றுக்கொள்ளப்பட முடியும். இரண்டு நிகழ்ச்சியை சொல்லிவிட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக செல்கிறேன். தியாகத்தினுடைய வாழ்வை குறித்து நாம் கற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு இரண்டு மான்களுடைய ஸ்டோரி நீங்கள் படித்திருப்பீங்க. அது அன்புக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க, இல்லைன்னு சொன்னா தியாகத்துக்கு எடுத்துக்காட்டாகவோ இந்த ரெண்டு மான்களுடைய நிகழ்வில் நீங்க அறிந்திருப்பீங்க. ஒரு காட்டிலே இரண்டு மான்கள் சுற்றி திரிந்து கொண்டிருந்தன. தாகத்தோடு சுற்றி திரிந்து கொண்டிருந்த இந்த இரண்டு மான்களும், கணவன் மனைவின்னு வைத்துக் கொள்ளுங்கள், அந்த மான்கள் அந்த மான்கள் தாகத்தோடு இருக்க வேளையிலே கடைசியிலே தாகத்துக்கு தண்ணீர் தேடி பார்க்க தண்ணீர் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு இடத்துல தண்ணீர் கிடைக்கிறது. தண்ணியை பார்க்கின்ற பொழுது ஒருவர் குடிப்பதற்கான தண்ணீர் மட்டுமே இருக்கின்றதாம். ஆகவே இரண்டு மான்களும் என்ன செய்கிறதாம், அந்த தண்ணீர் குடிக்க வருகின்ற பொழுது அதிலே இரண்டு விதமாக இந்த கதையை சொல்லுவாங்க. ஒன்று, இரண்டு பேருமே குடிக்க மாட்டாங்க. ஒன்று, ரெண்டு பேருமே பாசம், தான் கணவன் குடிக்கட்டும் என்று சொல்லி மனைவியோ, மனைவி குடிக்கட்டும் என்று சொல்லி கணவனும் அந்த ரெண்டு மான்களும் நின்று கொண்டே இருக்குமாம். அப்படிப்பட்ட ஒரு கதை உண்டு. தியாகத்தினுடைய அந்த கதை என்னவென்று சொன்னால், அதனுடைய அந்த மூத்த மான் என்ன செய்யும், கணவன் மான் என்ன செய்யுமாம், தன்னுடைய மனைவி குடிக்கட்டும் என்று சொல்லி, ஒருவருக்கு குடிக்க மட்டும்தான் இருக்கிறது, ஆகவே அவள் குடிக்கட்டும் என்று சொல்லி இந்த மான் என்ன செய்யும், குடிப்பது போன்று பாசம் காட்டும். மனைவியும் குடித்து விடுவான், தண்ணீர் தீர்ந்து விடும், இந்த மான் தன் தியாகமாக இருந்த போய்விடும் என்று சொல்லி அவனுடைய கதையுடைய நிகழ்வு வருகின்றன. தியாகத்தினுடைய வெளிப்பாடு மிருகங்களுக்கும் இருக்கின்றன, மனிதரிடத்திலும் இந்த தியாகத்தினுடைய வெளிப்பாடும் இருந்து கொண்டே இருக்கின்றன. அதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவிலே பெரிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவரும் அக்கால இந்து சமூகத்திலே மூட நம்பிக்கையாக காணப்பட்ட உடன்கட்டை ஏறுதல் என சொல்லக்கூடிய அந்த உடன்கட்டை ஏறுதலிருந்து எதிர்த்தோருமாக காணப்பட்டவர் ராஜாராம் மோகன் ராய் என்று சொல்லக்கூடிய வரலாற்று தலைவரை நீங்கள் அறிந்திருப்பீங்க. அந்த ராஜாராம் மோகன் ராய் அவருடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவ நற்செய்தி மூலமாக மாற்றம் பெற்றுக் கொண்டவர். இது மாற்றம் பெற்றுக்கொண்ட அவர் ஒரு புத்தகத்தை ஒன்று எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்துவின் கோட்பாடுகள் அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் என்ற நூலை அவர் வெளியிடுகிறார்கள். இந்த நூலிலே கிறிஸ்துவனுடைய புத்துணர்ச்சி மூலமாக, கிறிஸ்துவனுடைய வார்த்தை மூலமாக ஏற்படுத்திய நம்பிக்கையும் குறித்து அவர் குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிடுகின்ற பொழுது, இந்திய நாட்டினுடைய மீட்புக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய தியாகமும் அறநெறி வாழ்வும் போதும் என்று சொல்லியும், கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்வை பின்பற்றி கிறிஸ்துவை பின்பற்றுகிற பொழுது அவருடைய தியாக வாழ்வை பின்பற்றி வாழ்ந்தால் போதும் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை குறிப்பிடுவாங்க. கிறிஸ்துவனுடைய தியாக வாழ்வை கிறிஸ்தவகம் தன் வாழ்க்கையிலே பின்பற்றி ஆண்டவருக்கும் நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லி அன்புக்குரிய ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிட்டிருந்தாங்க. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலையும் இதை சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவுக்கு நமக்கு கற்றுத்தந்த கர்த்தருடைய பந்தியிலே நாம் இன்றைக்கும் சேருகிற பொழுது ஆண்டவர் கிறிஸ்துவுடைய தியாக வாழ்வை எண்ணி ஆண்டு இந்த பந்தியிலே சேரக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமையிலே இரண்டு சிந்தனைகளை இன்று சுருக்கமாக நாம் சிந்திக்க ஆயத்தப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவுடைய தியாக வாழ்வை பரிசுத்த நற்செய்தி நூல்கள் மத்தேயு என்னெல்லாம் நற்செய்தி நூல்கள் பிள்ளைகள் காஸ்பல் என்னெல்லாம் Matthew, Mark, Luke, John. இல்ல, மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் ஆகிய நான்கு நற்செய்தி நூல்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தியாக வாழ்வை குறித்து மிகவும் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆதியிலே அந்த பெற்றோர் செய்த பாவங்கள், ஆதாம் ஏவாள் செய்த பாவத்திலும் இருந்து மனுக்குலத்தை மீட்கும்படிக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு இந்த உலகத்திலே ஏற்பட்டன. அந்த பிறப்பை இந்த ஆண்டிலே தொடர்ந்து நாம் தியானிக்க போகின்றோம். ஆண்டவர் கொடுத்த அந்த பிறப்பின் வழியாக கிறிஸ்துவினுடைய தியாகமான வாழ்வை நாம் கற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் இரண்டு வசனத்தில் நாம் சுருக்கமாக சொல்லப்பட முடியும். பிலிப்பியர் நிருபம் இரண்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பிலிப்பியர் நிருபம் இரண்டாம் அதிகாரத்தினுடைய ஐந்து முதல் பதினொன்று வசனங்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம செய்த தியாகமான வாழ்வை குறித்து இங்கே தெளிவாக சொல்லப்பட்டு படிங்க. பிலிப்பியர் இரண்டு ஐந்தாவது வசனம் முதல்.
இயேசு- கிறிஸ்து இயேசுவிலுள்ள சிந்தையே
கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது.
உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்து
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அருமைய ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், சிலுவையில் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி போதும் தம்மை தாமேயும் தாழ்த்தின. கவனித்து பாருங்க, இதனுடைய வசனம் சொல்கிறது தம்மை தாமே வெறுமையாக்கி. எதற்காக என்று சொன்னால் நம்முடைய வெறுமையை மாற்றி நிறைவாக்கும்படிக்காக கிறிஸ்துவும் தம்மை தந்து தம்மை வெறுமையாக்கினார். அடுத்து கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்மை தாமே தாழ்த்தினார் என்று பார்க்கும். எதற்காக என்று சொன்னால் இறை மக்களாகிய நம்மை மீட்டெடுக்கும்படிக்காக, உயர்த்தும்படிக்காக தம்மை தாமே தாழ்த்தி நம்மை உயர்த்துகிற ஒரு அனுபவத்தை இந்த பகுதியிலே நாம் தெளிவாக கற்றுக்கொள்ளப்பட முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை முழுவதுமாக மனுக்குல வாழ்விலே மீட்கும்படிக்காக, மனுக்குல ரட்சிக்கும்படிக்காக தம்மை தாமே தியாக பலியாக ஒப்பு கொடுத்த அனுபவத்தையும் பரிசுத்த வேதம் மிகவும் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டுகின்றன. கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை சற்று எண்ணி பாருங்க. மனுக்குலங்களுக்காக பிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம், லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் அவருடைய ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை படித்து பார்த்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிலைமையை நமக்கு தெரியும். படிங்க. அதற்கு இயேசு, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ என்ன இல்லையாம் தலை சாய்க்க இடம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறன. இந்த குழிகளுக்கு நரிகளுக்கும் ஆகாயத்து பட்சிகளுக்கெல்லாம் கூடுகளும் இருக்கின்றன, ஆனால் மனுஷகுமாரனுக்கும் தலை சாய்க்க இடம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக, நம்முடைய வாழ்வுக்காக தியாக பலியாக தம்மையே ஒப்பு கொடுத்த அனுபவத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த உலகத்தில் இது யாருக்காக?
நமக்காக இல்லையா? எனக்காக உங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தம்மையும் தந்து தியாக பலியாக ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவுடைய அந்த வாழ்வு, தன்னை ஒருவன் காட்டிக் கொடுக்கிறான் என அறிந்தோம். அந்த மனிதனுடைய யாரோடு? யூதாஸ் காரியோத்தோடு அந்த பந்தி அமர்ந்து அவருடைய தியாகமான வாழ்வை நாம் எண்ணி பார்க்க, பகைவர்களும் நேசிக்கூடிய தியாகமான உணர்வு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை இருந்தன. தம்மை தாமே ஆண்டவர் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து இந்த நாம் அடைய வேண்டிய தண்டனை இல்லையா, நம்முடைய பாவங்கள், நம்முடைய சாபங்கள், நாம் அடைய வேண்டிய நரக ஆக்கினைக்கு பதிலாக யார் இந்த ஆக்கினை அடைந்தார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்து சிலுவையிலே தம்மை தாமே தியாக பலியாக ஒப்பு கொடுத்து யாருக்காக? நமக்காக. அவருடைய எல்லாவற்றையும் சுமந்தும் தீர்த்து அந்த தியாகத்தை இந்த பந்தியிலே சேருகிற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டுமா? எண்ணி பார்க்கக்கூடிய ஜனங்களாக நாம் இருக்கப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வாழ்வை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது, அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிற பொழுது, ஆண்டவரே என்னை மீட்கும்படிக்காக உம்மை தியாக பலியாக நீர் ஒப்பு கொடுத்தீரே என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு உணர்வு நம்முடைய வாழ்க்கையிலே இதயத்திலே ஏற்படும் என்று சொன்னால் கர்த்தருடைய பிள்ளைகளாக, கர்த்தருடைய சீடர்களாக ஒவ்வொரு நாளும் நாம் வாழ முடியும். அல்லேலூயா. இதுவரை நாம் தியானித்த திருவிருந்தை குறித்த கடந்த ஐந்து ஆறு மாதமாக தியானித்த அந்த பகுதியோடும் இந்த தலைப்பையும் சேர்த்து நீங்கள் எண்ணி பாருங்க. திருவிருந்து என்று சொல்கிற பொழுதும் நினைவு கூறுகின்ற விருந்து என்று சொல்லி நாம் தியானம் செய்தோம் இல்லையா? அந்த நினைவு கூறுகின்ற விருந்து என்று சொல்லி இந்த மார்க்குடைய பதினான்காம் அதிகாரத்திலே நாம் தியானம் செய்திருக்கோம். சொன்னால் லூக்கா எடுத்து படிங்க. லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாம் அதிகாரம், லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாம் வசனத்தை படிங்க.
பின்பு அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது எ- இது உங்களுக்காக கொடுக்கப்படும்
அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னாங்க.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள்.
அந்த ஐந்து டாபிக் போடுவீங்களா? குருசஸ் பிரதர், ஃபைவ் டாபிக் கவனிங்க. இதனுடைய அந்த இதுவரை நாம் தியானம் செய்த அந்த பகுதி என்னன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் நினைவு கூறுகின்ற விருந்தாக இருக்கு. என்னை நினைவு கூறும்படி இயேசு கிறிஸ்து நமக்காக பிற்கப்பட்ட இந்த தியாகத்தை நினைவு கூர்ந்து இறைவனுடைய கரங்களே இந்த பந்தியிலே நாம் சேரக்கூடிய மக்களாக இருக்கப்பட வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இரண்டாவது தலைப்பு என்னது? பரிசுத்தமாக வாழுகிற அந்த விருந்து, பரிசுத்தப்படுத்துகின்ற விருந்தாக இருக்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கப்பட முடியாது. நான் பரிசுத்தம் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறாங்க. உங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க என்று சொல்லி ஆண்டு மிகவும் தெளிவாக நமக்கு வாக்குரைத்திருக்கிறார். ஆண்டும் கொடுத்த வாழ்வை பெற்றுக்கொண்ட நாம் ஆண்டு சமூகத்தில் வருகிற போல் நம்மை பரிசுத்தப்படுத்தி தியாக பலியாக ஒப்பு கொடுத்த அந்த பந்தியிலே நாம் சேர அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, நன்றி செலுத்தக்கூடிய விருந்தாக இந்த விருந்து அமைகின்றன. வாழ்க்கையிலே என்றோ அமிழ்ந்து போயிருப்போம். கொரோனா வைரஸ் காலத்திலே நாம் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கும் தெரியும். மறக்க முடியாத பல்வேறு அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையிலே நாம் பெற்றிருப்போம் இல்லையா? என்றைக்கும் மடிந்து போக வேண்டிய நம்மையும் கர்த்தர் ஜீவனையும் தந்து சுகத்தையும் தந்து நல்முறையில பாதுகாத்து பராமரித்து நல்ல விதமான வாழ்க்கையும் நிறைவாயும் தந்திருக்கின்றார். ஒவ்வொரு நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிற விருந்தாக இறை கரங்களை நான் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி தியானம் செய்திருக்கிறார். அதோடு கூட அவரோடு கூட ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகிற விருந்தாக லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை படிக்கின்ற பொழுதும் என்னுடைய ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாம் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்த புதிய உடன்படிக்கை என்று சொல்கிற பொழுது நம்மையும் ஆண்டவர் கூட ஒப்படைக்கிற பொழுது கர்த்தருக்காக வாழுகிற ஒரு புதிய உடன்படிக்கை, ஆண்டவரே உமக்காக என்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன், இதயத்தில் காணப்படக்கூடிய தீமையும் அழுக்குகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் கொடுத்த கிருபையோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஒரு புதிய உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொண்டு நம்முடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் பெற்றுக் கொள்கிற பொழுது என் வாழ்க்கையிலே கர்த்தர் தந்த அந்த புதிய உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டவர்களாக கர்த்தர் கொடுத்த எல்லா நன்மைகளையும் என்ன செய்ய வேண்டுமா, பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று கடந்த வாரத்திலே கடந்த மாதத்திலே தியானம் செய்தமே பகிர்ந்து அளிக்கக்கூடிய வாழ்க்கை எல்லாவற்றையும் எண்ணி பாருங்க. இதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த தியாகத்தினுடைய வெளிப்பாடு. இந்த திருவிருந்திலே கலந்து கொள்ளக்கூடிய நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இருக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இதே வாழ்க்கையும் எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையிலே படிக்கிற ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தினுடைய முதல் எட்டு வசனம் படிக்கட்டும். அதே அனுபவத்தை ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய அதிகாரங்களை இந்த ஆண்டுக்குரிய உபவாச ஜெபக்கூட்டத்திலும் நாம் தியானித்துக் கொண்டு வரக்கூடிய இந்த பகுதியிலும் சொல்லப்பட்ட தியாக வாழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எசேக்கியா ராஜா வியாதி படுக்கையிலே மரண அவஸ்தையிலே ஆண்டவர் சமூகத்திலே என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறான். கர்த்தர் அந்த மனிதனை நினைவு கூறுகின்றான். நினைவு கூர்ந்த பகுதி என்று சொல்லி ரெண்டு நாளாகவும் செகண்ட் குரோனிக்கல் சாப்டர் டுவெண்ட்டி நைன்ல இருக்கிறது. ரெண்டு நாளாகவும் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து அந்த நினைவு கூர்ந்த பகுதியும் குறித்து சொல்லப்பட்டிருக்கும் இல்லையா? அதுல என்ன படித்தோம்? ஆண்டவருடைய ஆராதனைக்கு ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த எசேக்கியா, அவரை பரிசுத்தப்படுத்தின எசேக்கியா, காலமையும் இழந்து ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய எசேக்கியா, பிறருக்காம் ஜெபித்த எசேக்கியா என்று சொல்லி தியானம் செய்திருக்கிறோம் இல்லையா? இந்த பகுதியும் கற்றுத்தக்கூடிய உண்மை என்ன தெரியுமா? ஆண்டவரே என்னை நினைத்தருளும் என்று சொல்லி இறைவனுடைய கரங்களை அர்ப்பணம் செய்த எசேக்கியா வாழ்வு, ஆண்டு கொடுத்த தியாகத்தை எண்ணி பார்த்து இந்த பந்தியிலே சேருகிற பொழுது இந்த ஒரு வார்த்தை, ஆண்டவரே என்னை நினைத்தருளும், உன்னுடைய பிள்ளையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லை என்று சொன்னால் அதுக்கு தகுதியற்ற மனிதனாக நின்று கொண்டிருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய செயல்கள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய இறுதிய தியானம் என்று சொல்லி எல்லாவற்றையும் இந்த பந்தியிலே சேரும் முன்பாக ஒரு நிமிடம் நான் அர்ப்பணம் செய்த ஆண்டவரே என்னை நினைத்தருளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிற பொழுது கிறிஸ்துடைய தியாகத்தை எனக்காக என்னை மீட்கும்படிக்காக கல்வாரி பாடலை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துடைய தியாகத்தை எண்ணி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதம் தருகின்ற நல்ல ஆசீர்வாதத்தோடு தான் இந்த பந்தியிலே நாம் சேர முடியும். கிறிஸ்துடைய தியாகம் வாழ்வை எண்ணி பார்க்க வேண்டும். அதே நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தியாக வாழ்வு செய்த அத்தனை ஜனங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்தார் என்று சொல்லி இரண்டாவதாக நான் கற்றுக்கொள்ளப்பட முடியும். தியாகம் வாழ்வு வாழ்ந்த ஜனங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பாராட்டின அனுபவத்தை அதே மார்க் நற்செய்தியினுடைய பதினான்காம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து இந்த வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ளப்பட முடியும். மார்க் நற்செய்தி பதினான்காம் அதிகாரத்தினுடைய மூன்றாவது வசனத்தை ஒரு படிங்க. தியாக வாழ்வு வாழ்ந்த ஜனங்களை கிறிஸ்து பாராட்டின தன்மை சொல்லப்பட்டிருக்கிறது.
அவர் பெத்தா பெத்தானியாவில் குஷ்டரோகியாயிருந்த
பெத்தானியாவில் குஷ்டரோகியா இருந்த சீமோன் வீட்டிலே
போஜன பந்தியிருக்கையில் ஒரு ஸ்திரீ விலையேறப்பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள்.
ம் அந்த பாருங்க, இந்த நிகழ்வு நமக்கு மிக தெளிவாக தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்தானியாவிலே குஷ்டரோகியம் இருந்த சீமோன் வீட்டிலும் தங்கியிருக்கின்ற பொழுது ஒரு ஸ்திரீ வெளியேறப்பெற்ற நளதம் தைலத்தை உடைத்து இறைவனுடைய சமூகத்தில் ஊற்றுகிற அனுபவம். இதை குறித்து சுற்றியிருந்த ஜனங்கள் சொல்றாங்க, இது முன்னூறு பணம் என்று ஒரு வருடம் உழைக்கக்கூடிய ஒரு மனிதன் உழைக்கக்கூடிய அத்தனை இதையும் இதை அந்த பெண்மணி செய்தாலாம். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து இந்த பெண்மணியை குறித்து சொல்கிற பொழுது ஒன்பதாம் வசனத்தை படிக்கிற பொழுது சேர்ந்து படிப்போமா? ஒன்பதாம் வசனம் பதினான்கு, மார்க்கு பதினான்கு ஒன்பதாம் வசனத்திலே, இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கு பிரசங்கிப்படுமோ அங்கங்கே அவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்கிரியை செய்த தியாக வாழ்வு கொடுத்த இந்த பெண்மணியுடைய செயலை நிறைவாக பாராட்டினாம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தியாகமாக வாழ்ந்த கிறிஸ்துவுக்கு நன்றி சொல்லும்படியாக நம்முடைய வாழ்க்கையில அர்ப்பணிக்கிற பொழுது, இந்த பந்தியிலே சேர்ந்து இறைவனுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் பெற்றுக் கொள்கிற பொழுது அந்த தியாகத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் கொடுக்கப்பட்ட ஒரு கடமை இருக்கின்றன. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் படிக்கிற பொழுது, First Corinthians chapter eleven verse twenty six என படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அப்பத்தை புசித்து இந்த பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை என்ன செய்ய வேண்டும், நாம் தெரிவிக்கக்கூடிய அனுபவமாக இருக்கு. கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தப்படக்கூடிய சபையாக இந்த பந்தியிலே சேருகிற பொழுது கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தப்படக்கூடிய சபையாக நாம் காணப்பட வேண்டும். இது மிக நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கின்றன. இந்த இன்றைக்கு நாம் இந்த ஆலயத்திலே கூடி இறைவன் நாமத்தை தொழுது கொண்டிருக்கும் என்று சொன்னால் நம்முடைய முன்னோருடைய தியாகமான வாழ்க்கையை எண்ணி பார்க்க வேண்டும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பஹ்ரைனுடைய ஹிஸ்டரி, இந்த ஆலயத்தினுடைய ஹிஸ்டரின்னு சொல்லி ஒரு நாட்களை சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் இன்னொரு ஹிஸ்டரி நான் சொல்றேன், நமக்கு தெரிந்த ஒன்றுதான். நாம் இன்றைக்கும் இந்தியாவிலே நாம் ரட்சிக்கப்படுகிற அனுபவம் என்ன என்று பார்த்தா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்களுடைய தியாகமான வாழ்க்கையை நாம் கற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதிலே தோமாவுடைய வாழ்க்கையை நமக்கு தெரிந்திருப்போம். கலிலேயம் கடலிலே மீன் பிடித்து கொண்ட தோமாவுடைய வாழ்வையும் குறித்து திருமறையிலே பல பகுதியும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. மற்ற சீடர்களை விட தோமாவுடைய செயல்பாடுகள் குறித்து திருமறையிலே நான் கற்றுக்கொள்ளப்படும். அதிலே யோவான் நற்செய்தியிலே சொல்லப்பட்ட சில நிகழ்ச்சியிலே சொல்லுகிறேன். யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரத்திலே, யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் ஆறு முதல் பதினாறு வரையிலே வசனங்களை படிக்கின்ற பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்த லாசருவை காண செல்கிற பொழுது அங்கு சென்றால் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்ற ஒரு நிகழ்வு. ஆகவே அந்த பகுதியிலே தோமா சொல்கிற பதிலை பாருங்க. பதினாறாவது வசனத்தை படிங்க. யோவான் பதினொன்று பதினாறு.
அப்பொழுது திதிமு எனப்பட்ட தோமா மற்ற சீஷர்களை நோக்கி அவரோடே கூட மரிக்கும் நாமும்
ம் அவரோட கூட மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்றான். இந்த இயேசுக்கு சொல்றாங்க, நாம் அங்கு செல்வோம் என்று சொல்கிற பொழுது தோமா என்ன சொல்றாரு? அவரோடு கூட மரிக்கும்படி போவோம் வாருங்கள் என்று சொல்றாங்க. அதே யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் முதல் நான்கு வசனத்தை நாம் படிக்கின்ற பொழுது உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு சொல்றாங்க. நான் போகிற இடத்தையும் வழியோ அறிந்திருக்கேன் என்று சொல்லி கிறிஸ்து சொல்கிற பொழுது தோமா என்ன சொல்ற? ஐந்தாவது வசனத்திலே தோமாவுக்கு புரியவில்லை. தோமா கேட்கிறாங்க, ஆண்டவரே நீ போகிற இடத்தை அறியோமே, வழியையும் அறியோமே என்று சொல்லி கேட்கிறாங்க. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆறாவது வசனத்தை சொல்லப்பட்டு பார்த்திருக்கிறோம். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுடைய அனுபவத்தும் தோமாவுடைய வாழ்வை நாம் படிக்கிறோம். யோவான் நற்செய்தி இருபதாம் அதிகாரத்திலே மற்ற சீடர்கள் கிறிஸ்துவை காண்கிறார்கள். அவர்கள் தோமாவிடத்தில் சொல்கிற என்ன தோமா என்ன சொல்றாங்க? நான் விசுவாசிக்க மாட்டேன் என்று சொல்கிற அனுபவம். யோவான் இருபது இருபத்தி ஐந்து ஒரு படிங்க. யோவான் இருபது இருபத்தி ஐந்து.
மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடைய
மற்ற சீசர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடைய சொன்னார்கள்.
அதற்கு அவன் அவருடைய கைகளில் ஆணிகள் உண்டான
அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகள் உண்டான காயத்தை நான் கண்டு
காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு
அந்த காயத்தில் என் விரலை விட்டு
என் கையை அவருடைய விலாவிலே போட்டால்
என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்று சொல்லி யார் சொன்னாரு? தோமா சொல்றாங்க. அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருபத்தி ஏழாவது வசனத்திலும் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கையை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாச இராமல் விசுவாசியம் இரு என்று சொல்லுகிற அனுபவத்திலே தோமா என்ன சொல்றாரு? என் ஆண்டவரே, என் தேவனே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்தார். அவருடைய ஊழியத்தினுடைய தியாகமான வாழ்க்கையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த காலகட்டத்திலே எகிப்து, பாலஸ்தீனம், இந்திய நாடுகள் வணிகத்தின் சார்பிலே ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருந்தாங்க. இந்தியாவை பற்றி கேள்விப்பட்ட தோமா இந்தியாவில் வந்து ஊழியம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய விருப்பம் ஏற்படுகிறன. அந்த காலகட்டத்திலே கிபி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே பஞ்சாப் மன்னர் குந்த பேரரசனுடைய கட்டட வல்லுநராக இந்த தோமா அங்கு செல்றாங்க. அரசர் குமாரனுடைய மகனை குணமாக்குகிறாங்க. அரசர் ஊழியத்து வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து நிறைவேற்றுறாங்க. கிறிஸ்துவின் ஐம்பத்தி இரண்டிலே மலபார் கடற்கரையிலே தோமா வருகிறார். இந்தியாவிலே ஏழு சபைகளின் நிறுவனம் என்று சொல்லி வரலாற்றை நீங்க படித்திருப்பீங்க. பாலூர், பாரு, கோக்கமங்கலம், காயல், நிரணம், கொல்லம் என்று சொல்லக்கூடிய இடங்களிலே ஏழு திருச்சபைகளை தோமா நிறுவுகின்றான். கடைசியிலே நீ பார்த்து சொன்ன இந்த திருச்சபைகள் மார்த்தோமா சபை என்று சொல்லி அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இரத்த சாட்சியாக தியாகமாக வாழ்ந்த தோமா ஃபைனல் என்ன பண்றாரு, சென்னையிலே மயிலாப்பூர் சொல்லக்கூடிய பகுதியிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஊழியத்தின் பகுதியிலே காளி கோயில் போர் சாதனைகள் அவருடைய ஊழியத்திலே எப்படியாவது கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலைமையிலே அவர் அதற்காக முயற்சியை மேற்கொள்றாங்க. இந்த தோமா ஒவ்வொரு நாளும் சின்ன மலை என்று சொல்லக்கூடிய மலையிலே சென்று ஜெபிப்பது வழக்கம். ஜெபித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஈட்டினாலே குத்தி காயப்படுத்துறாங்க. அந்த காயத்தை பெற்றுக்கொண்ட இந்த தோமா புனித தோமா மலை என்று அழைக்கப்படுகிறதான பெரிய மலையிலே சென்று அங்கே கூடிய கிராஸ் ஒன்று இருக்க, சிலுவை ஒன்று இருக்க, அந்த சிலுவையும் தழுவினராக உயிர் நீத்தாம். அந்த தோமா மரித்த பெரிய மலையிலே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டிலும், ஜெபித்த சின்ன மலையிலே ஆயிரத்தி அறுநூற்றி பனிரெண்டாம் ஆண்டிலும் சிறப்பான ஆலயம் கட்டப்பட்டு இந்த அளவும் தியாகமாக நின்று கொண்டிருக்கின்றன. அவருடைய தியாகமான ஊழியத்தின் நிமித்தமாக, கிறிஸ்துவை பிரசங்கித்த நிமித்தமாக இன்றைக்கு நானும் நீங்களும் இறைவனுக்கு சான்று பகிர்ந்து கர்த்தருடைய வார்த்தையும் கேட்டு ஆண்டு சமூகத்திலே சான்று பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த பந்தியிலே சேரும்படியாக நாம் ஆயத்தப்பட்டிருக்கிறோம். ஒரு விசை என்னை நினைத்தருளும் என்று சொல்லி நாம் கிறிஸ்துவையும் நினைவு கூற வேண்டும். நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி பாடலை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துநாதர் என்னை நினைவு கூறும் என்று சொல்லி அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் தந்திருக்கின்றாரே. அந்த உணர்வுள்ள பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிற பொழுதும் தியாகத்திலே நாம் பங்கடைவோம். கர்த்தரின் வார்த்தையின்படியாக.